இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 212உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். பிரித்தானியாவின் பொருளாதாரம் சுமார் 400 பில்லியன் உயரும் என கூகுள் வழங்கிய முக்கிய தகவல். பணியாளர்களுக்கு AI பயிற்சி அளித்தால் பிரித்தானியாவின் பொருளாதாரம் 400 பில்லியன் உயரும் என கூகுள் தகவல் தெரிவித்திருக்கிறது. உக்ரைனிய இராணுவத்துக்கு அனுப்பும் திட்டத்தை பிரித்தானியா ரத்து செய்தது. பிரித்தானிய ஊடகமான டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. பங்குனி மாதம் பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்கள் உக்ரைனுக்கு 10,000 அமைதி படைகளை அனுப்புவதற்கு திட்டத்தை இப்போது ரத்து செய்துள்ளது. பிரித்தானிய இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது மனைவி அவர்களும் 29/4 அன்று 14வது ஆண்டு திருமணத்தை ஆண்டை ஒட்டி முல் மற்றும் அயோனாக்கு செல்ல இருக்கிறார்கள். இயற்கை காட்சிகளுக்கு அயோனாவுக்கு, அதாவது இயற்கை காட்சிகளுக்கு மத்தியில் கிராமப்புற சமூகங்களின் இயற்கைகளை முன்னிலைப்படுத்துவதற்காக அயோனாக்கு செல்ல இருக்கிறார்கள். போப் பிரான்சிஸ் இறுதி நல் சடங்கத்துக்காக பிரின்ஸ் வில்லியம் அவர்கள் பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்களும் ரோமுக்கு சென்று வந்துள்ளார். உலக அரங்கில் வேல்ஸ் இளவரசர் வில்லியம் மிக முக்கிய அரசியல்வாதியாகிறார். உலகளாவிய அரசியல்வாதியான தனது பங்கிற்கு முக்கிய மைல்கல்லில் 55 பிற நாட்டு தலைவர்களுடன் இணைந்துள்ளார் வில்லியம் அவர்கள். பிரித்தானிய மக்களுக்கு பயண எச்சரிக்கை. அதாவது காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத நிகழ்ச்சியை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் பயங்கரவாதத்தினால் பிரித்தானிய மக்களை பாகிஸ்தானுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது பிரித்தானிய அரசாங்கம். லண்டனில் பாகிஸ்தான் மக்கள் இந்திய மக்களுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். இந்திய நாட்டு தேசிய கொடியை எரித்தும் இறைச்சியை அவர்களுக்கு விற்க மாட்டார் என்றும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நன்றி. மற்றுமொரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.